அதாவது ஆன்மீகத்தை பொறுத்தளவில் தெய்வங்கள், இறைவன் இப்படியெல்லாம் பேசப்படுது. இப்போ அதிலே வந்து பிரம்மம், ஈஸ்வரன் சொல்லி ரெண்டு இன்னொரு தத்துவமும் பேசப்படுது. பிரம்மம் தான் வந்து அப்சல்யூட் காட்னு சொல்லி முழு முதல் கடவுளுங்கிறது பிரம்மம்னு தான் சொல்லப்படுது. இந்த பிரம்மம்னு சொல்லி சொன்னால் தனியாக ஏதோ தனிச்சிருக்கிறதாக சொல்றது இல்லை, எல்லாமே சர்வமும் பிரம்மமயம்ங்கிற மாதிரி தான் சொல்லுது. எல்லாமே பிரம்மத்தால் ஆக்கப்பட்டது, பிரம்மத்துக்கு அந்நியமாக எதுவுமே கிடையாது, எல்லாமே பிரம்ம அம்சங்கிற மாதிரி சொல்லப்படுது. பிரபஞ்சம் முழுசுமே பிரம்மத்தால் ஆக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. ஈஸ்வரன்ங்கிறதெல்லாம் வந்து தெய்வீகமான சக்திகள்னு சொல்லப்படுது. இப்போ நாம் வந்து உடலோட இருந்தாலும் கூட நமக்கும் வந்து உடல் அழிஞ்சதுக்கு பிறகு எஞ்சி இருக்கிறது வந்து ஸ்தூல சரீரம், சூட்சும சரீரம், காரண சரீரங்கிற மாதிரி நம்ம உடல் ஸ்தூல சரீரம் போன பிறகு சூட்சும சரீரமும் காரண சரீரமும் எஞ்சி இருக்குதுங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுலேயுமே வந்து காரண சரீரம் மறுபிறப்புக்கு காரணமாகுதுங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்படி இந்த சூட்சும சரீர உலகத்தில் சொல்லி போடும்போது தான் இது நம்முடைய அம்சத்தை வந்து ஜீவ வியக்தின்னு சொல்கிறாங்க, தெய்வங்களெல்லாம் வந்து ஈஸ்வர வியக்தின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களும் வந்து ஒரு வடிவுள்ள ஒரு லிமிட்டட் பவர்ஸை தான் அப்படி சொல்கிறது. லிமிட்டட் பவர்ஸ் தான் தெய்வங்கள்னு சொல்லப்படுது. இந்த அப்சல்யூட் காடுங்கிறது வந்து அதுதான் பிரம்ம அம்சம்னு சொல்லப்படுது. அந்த பிரம்ம அம்சங்கும்போது அதுதான் எல்லாமா இருக்கு. ஈஸ்வரனாக இருக்கிறது அதுதான், உடல் நம்முடைய மனிதனாக இருக்கிறது அதுதான், பிரபஞ்சமாக இருக்கிறது அதுதான். அந்த பிரம்மங்கிறத பொறுத்தளவுக்கு ரெண்டுங்கிறதே கிடையாது, எல்லாமே பிரம்மம் தான். ஆனால் அதை வந்து அது வெளிப்பாடுகளாக வரும்பொழுது தெய்வங்கள், மனிதர்கள், மிருகங்கள், உலகம் அப்படி இப்படின்னு எல்லா விதமான கிளாசிஃபிகேஷன் பிரிவுகள்லாம் அதுக்கப்புறம் தான் வரும். அந்த பேஸில் வந்து எல்லாம் ஒன்றா தான் இருக்குது. அந்த பேஸில் இருக்கக்கூடிய அந்த பிரம்மம் தான் வந்து நம்முடைய சூட்சும சரீரத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறத வந்து ஆன்மான்னு நம்ம சொல்கிறோம். ஆன்மாங்கிறது வந்து ஒரு தண்ணி, ஒரு பெரிய தண்ணி இருந்துன்னு சொல்லிச்சுன்னா அந்த தண்ணிக்குள்ளே ஒரு செம்பத்திக்கு போட்டுறோம். தண்ணிக்குள்ளே செம்பத்திக்கு போட்டோம்னு சொன்னால் அந்த செம்புக்குள்ளே இருக்கிறதும் தண்ணி தான். மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு குளத்துல ஒரு பெரிய குளத்துல நம்ம செம்பத்திக்கு போடுறோம், அந்த குளத்துல இருக்கிறதும் தண்ணி தான். தண்ணியில் வித்தியாசமே கிடையாது. இந்த செம்பு வந்து தண்ணியை பிரிக்கவும் இல்லை. ஆனால் என்ன, ஒரே தண்ணி வந்து செம்புக்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம தோணும் போது அதுதான் நம்ம ஆன்மான்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நம்முடைய சூட்சும சரீரம், நம்முடைய ஸ்தூல சரீரம் எல்லாத்தையும் தாங்கி இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா, ஒரு பிரம்மத்தினுடைய ஒரு சின்ன பகுதியை வந்து நம்ம ஆன்மானே பிரிச்சுக்கிட்டோம். மற்றபடி வந்து ரெண்டுக்கும் ஒன்றும் வித்தியாசமே கிடையாது.
இப்போ இதில் வந்து ஜீவ சமாதியை பற்றி கேட்டாங்க. ஜீவ சமாதிங்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ஒரு சில தகுதிகளை வச்சு ஒரு தன்மை அடைஞ்சிக்கிடுறதான். அது அவங்களுக்கு எதில் அவ்வளோ ஒரு ஆர்வம் இருக்குது, அவங்க அப்படியே உட்காந்துக்கிடுறாங்க. அதெல்லாம் உண்மையிலே தேவையே கிடையாது. அது அவங்களுக்கு ஆசைப்பட்டாங்க, அவங்க அப்படி உட்காந்துக்கிறாங்க, அவ்வளோதான். அது அவங்களுடைய விருப்பம், அப்படி உட்காந்துக்கிறாங்க. உண்மையில் அப்படி இருக்கணுங்கிறது நிகழ்வு, அதுதான் முடிந்த நிலைன்ட்டு அர்த்தம். உண்மையில எப்போ வந்து நீங்கள் விடுதலை நீங்கள் அடைஞ்சிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உடலோட வாழ்ந்துக்கிடலாம், என்ன வேணாலும் சேரலாம். உண்மையில சொல்ல ஜீவன் முக்திங்கிறது இதுதான். நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுதே முக்த நிலையில இருந்து முக்தனாக வாழ்கிறது தான் சிறந்த நிலை. சரி, நீங்கள் வந்து ஒரு ஜீவ சமாதியில் உட்காந்துன்னு சொன்னால் உங்களுக்கு சில வைப்ரேஷன், சில ஆற்றல்களை நீங்கள் வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு அம்சமாக நீங்கள் மாறிக்கிடுறீங்க. சில தெய்வங்கள், தெய்வ சக்திகள் சில கோயில்களில் வெளிப்படுற மாதிரி வெளிப்பட்டுக்கிடுறீங்க. அதனால ஒன்றும் பெரிய விசேஷம் ஒன்றும் இல்லை. ஏதோ ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு களமாக மாறிக்கிடுறீங்க, அவ்வளோதானே ஒழிய ஒரு சுதந்திரம் அதனால கிடைக்கும்னு சொல்ல முடியாது. சுதந்திரங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நாம் எப்போ நம்ம லிபரேஷனை எடுத்துக்கிடுறோமோ அதுதான் முக்தி நிலை. அந்த லிபரேஷனுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் விடுதலை அடைஞ்சிடலாம். இப்போ இதெல்லாம் வந்து சில இதுகளுக்கு, சில அனுகூலங்களுக்கு, இப்போ நம்ம கோயிலுக்கு போனால் சில அனுகூலங்கள் கிடைக்கிறது, சில ஜீவ சமாதிக்கு போனால் சில அனுகூலங்கள் கிடைக்குங்கிற மாதிரி அந்த மாதிரி சில சக்தி களங்கள் மாதிரி சில இடங்கள் பயன்படுது. அதெல்லாம் வந்து ஒரு தற்காலிகமான உதவி தான். நாமளாக நமக்கு பண்ணிக்கிறது தான் சரியான உதவி. இதெல்லாம் சூழ்நிலை மாதிரி தான். ஒரு சூழ்நிலை வந்து உதவி பண்ணலாம், ஆனால் நாமளே நமக்கு பண்ணக்கூடிய உதவி மாதிரி சூழ்நிலை நமக்கு உதவி பண்ணாது.